Nimmathi property management. Contact seven double six seven double zero eight triple nine.
Experience ten days of Grand Europe trip for easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
இந்த புத்தாண்டுல பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குது? டாப் ஃபைவ்ல யார் கொடுக்க போறீங்க?
மேஷம் முதல் மீன வரை ராசி வந்து நம்ம சந்திரனை வச்சு சொல்கிறது தான் இந்த ராசி பலன்.
ம் ம்
ஆனால் பிறந்த கால ஜாதகம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் மக்களுக்கு.
ஓகே.
ஜனன கால ஜாதகம் வந்து அவரவர்கள் பிறந்த லக்னம், மேஷத்துலேருந்து மீனம் வரை இருக்கக்கூடிய லக்னம். அதில் அவங்க பிறக்கிற நட்சத்திரம் தான் அவங்களுடைய திசையை குறிக்கும். குறிப்பாக வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தாங்கன்னா அவங்க கேது திசையில் பிறக்கிறாங்கன்னு அர்த்தம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் அவங்க சுக்கிர திசையில் பிறக்கிறாங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தால் சூரிய திசையில் பிறக்கிறாங்கன்னு ஒரு ஒரு அப்படி மாறும்.
ம் ஓகே,
ஜனனகால ஜாதகத்துக்கு படி ஒவ்வொருத்தருக்கும் நல்லா இருக்கிறது. இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் நெகட்டிவ்னா நெகட்டிவ்லாம் பயப்பட வேண்டாம், பாசிட்டிவ்னாலும் ஓஹோன்னு நினைக்க வேணாம். ஜனனகால ஜாதகம் ninety five percent to ninety nine percent வரைக்கும் நிற்கும், இப்போ நாங்கள் கோச்சாரத்தில் என்ன தான் சொன்னாலும், அது எவ்வளோ பெரிய ஜோதிடர் சொன்னாலும் கடவுளே சொன்னாலும் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் உங்களுக்கு நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இருக்கும்.
ஒர்க் ஆகும். ம் ம்
So thirty to forty percent நடந்தாவே அது பெரிய விஷயமாக தான் நான் பொறுத்த வரைக்கும் பார்க்குறேன்.
ஓகே.
ஸோ அதனால் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சனியுடைய மாறுதல், குரு மாறுதல்லாம் வச்சு பார்க்குறச்ச மேஷம் வந்து ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த வருஷத்தில் இருக்கும்.
ம்
மிதுனத்துக்கு அற்புதமான அமைப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா கன்னிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தனுசுக்கு ரொம்ப நல்ல எஃபெக்ட் கிடைக்கும்.
ம் ம் ம்
இந்த நாலு ராசி முதல்ல வந்து இந்த வருஷம் பெனிஃபிஷரியில் ரொம்ப நல்லா வருவாங்க.
சிறப்பு.
அதாவது மொத்தம் எட்டு ராசியோட கம் அதுக்காக எட்டு ராசியும் டவுன் ஆவாங்கன்னு இல்லை, இவங்க ரொம்ப நல்லா வருவாங்க கம்பேரிட்டிவ்லி.
ம் ம் கம்பேரிட்டிவ்லி.
அடுத்து அது அடுத்தது simmam வருவாங்க. ஏன்னா சிம்மத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து குரு மாற்றம்லாம் ஒரு பெரிய லெவலுக்கு வரும். ஸோ சனி மாறுதுன்னு மட்டும் பார்க்காம குரு மாறுதல் அது ஒரு வருஷத்துக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணும். அது குரு மாறுறதுக்கு அடுத்தது ராகு கேது சேஞ்சஸ் வரும்.
ம் ம் ம்
ஸோ சனி மாறிச்சே சனி மாறிச்சே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படியெல்லாம் பயப்படக்கூடாது.
ம்
ஒருத்தருக்கு சனி திசை நடந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும், இப்போ கடகத்துக்கு வந்து அஷ்டம சனி வருது, அடுத்தது வந்து கும்பத்துக்கு ஜென்ம சனி வருது, மீனம் வந்து ஏழரை சனிக்குள்ளே வர்றாங்க, மகரத்துக்கு வந்து கடைசியாக கடைசி சுற்று சனி இருக்குது, தனுசுக்கு வந்து இப்போ சனி விலகுது.
ம் ம் ஓகே. ம்
இப்போ ஏழரை சனி எந்த சனியாக இருந்தாலும் இவர்களுக்கு வந்து சனின்னா மந்தன், மந்தன்னா லேசி.
ம் ம் ஓகே.
அவங்க வந்து கண்டிப்பாக என்னென்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் கடுமையான உடற்பயிற்சி செய்தாங்கன்னா இந்த சனி திசை எந்த விதமான பாதிப்பும் செய்கிறதில்லைன்றது தான் நாங்கள் பார்த்த ரிசர்ச்.
ம் ம் ம்
ஸோ நீ எவ்வளோ பெரிய கோயிலுக்கு, அனுமர் கோயிலுக்கு போனாலும் சரி, விநாயகர் கோயிலுக்கு போனாலும் சரி, ஒரு லட்ச ரூபாயில் ஓமம் வளர்த்தாலும் இது விலகாது.
ஓகே.
நீ உடற்பயிற்சி செய்தால் சனியை வந்து நீ ஜெயிக்க முடியும்ன்றது தான் எங்களுடைய சாஸ்திரத்தில் நாங்கள் பார்த்த ரிசர்ச்.
ம்
ஸோ இந்த சனி இருக்கிறவங்க ஜோசியர் சொல்கிற பரிகாரத்தெல்லாம் விட்டு ஃபஸ்ட்டு அப்பா எனக்கு ஏழரை சனி, எனக்கு சனி ஆரம்பிச்சிருச்சு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். துலா ராசிக்கு அஞ்சில் சனி வருது, விருச்சக ராசிக்கு நாலில் சனி வருது, மகரத்துக்கு வந்து ரெண்டில் சனி வருது, கும்பத்துக்கு ஜென்ம சனி வருது, மீனத்துக்கு ஏழரை சனி ஸ்டார்டிங் ஆகுறது, மிதுனத்துக்கு விலகிறது.
ம் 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 ம்
ஆனால் கடகத்துக்கு அஷ்டம சனி வருது, சிம்மத்துக்கு ஏழு சனி. இவங்கெல்லாம் வந்து இந்த சனி யாரெல்லாம் பாதிக்கும்னு நான் சொன்னவங்கெல்லாம், நீங்கள் ஒரு மணி நேரம் ஜிம்முலேயோ நடக்கிறியோ குதிக்கிறியோ ஸ்விம்மிங் போறியோ உடற்பயிற்சி செய்து வேர்வை வரணும்.
ஓகே
வேர்வை வந்தால் இந்த சனி உனக்கு எதுவும் பண்ணாதுன்றது நீ எழுதி வச்சுக்கலாம்.
ஓகே
இல்லைன்னா போயிட்டு அந்த கோயிலில் போயிட்டு தேங்காய் உடைச்சாலும் சரி, அந்த கோயிலில் அபிஷேகம் பண்ணாலும் சரி, உனக்கு நல்லா இல்லாத ரெண்டு நாளில் மாட்டிப்பேன்.
ஓகே
ஸோ இதுதான் வந்து முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் குறிப்பிட்ட இந்த நாலு ராசிக்கு நல்லா இருக்குது. அதே சமயம் மற்ற ராசிகளுக்கும் இல்லை. பொது பலன் நம்ம சொல்கிறச்ச மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கிறவங்களுடைய பலன்களும் அதற்குண்டான விஷயம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிறக்கக்கூடிய ஆண்டு வந்து அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிறனால பரிகாரமாக விநாயகர் கும்பிட்றது விசேஷம். பிரசித்தி பெற்ற விநாயகர் கோயிலுக்கு போகிறதெல்லாம் விசேஷம். குடும்பத்தாருடன் பிள்ளையார்பட்டி, அந்த மணக்குள் விநாயகர், ஈச்சனாரி விநாயகர், அதுபோல் வந்து விநாயகர் கோயிலுக்கு, அதாவது போல் சித்தூரில் இருக்கக்கூடிய காணிப்பாக்கம் விநாயகர், எங்கெல்லாம் பாதாள விநாயகர், ம மு மதுரையில் இருக்கக்கூடிய முக்குருணி விநாயகர், விநாயகர் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கே போயிட்டு ஒரு அருகம்புல் கொடுக்குறது, பசு நெய்யில் உங்கள் கையால் நல்லா அகலில் போட்டு திகு திகுன்னு தீபம் ஏற்றி வச்சாவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பெரிய பரிகாரமாக, இல்லை என் வீட்டு வாசலே எனக்கு பிடிச்ச விநாயகருக்கா அவருக்கே பண்ணுங்கள். விநாயகரை கும்பிட கும்பிட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும்.
ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. யாரோ ரொம்ப கவனமாக இருக்கணும்னு யாரா இருக்காங்க நீங்கள் இந்த ராசிகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் கண்டிப்பாக.
தான் கவனமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான். அதாவது துளாராசிக்காரங்க குழந்தைங்க விஷயத்தில் கோபப்படுறது, சண்டை சச்சரவு போடுறது, இதெல்லாம் வரக்கூடாது.
ம் ம் ம்
அதே போல் வந்து சிம்ம ராசிக்காரங்க குடும்ப விஷயத்தில் பஞ்சாயத்து வச்சுக்கூடாது.
ம் ம் ம்
என் புருஷன் அடிச்சான்னு அம்மா வீட்டுக்கு அழுதுன்னு ஓடக்கூடாது. அதே போல் என் பொண்டாட்டி கொடுமைப்படுத்தினான்னு அம்மா கிட்டே போய் அழுவக்கூடாது புருஷன்.
ஓகே
இதெல்லாம் பார்த்துக்கினா நல்லது.
ஓகே
குடும்ப விஷயத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் இவங்க தலையிடக்கூடாது. ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது தான் ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய விஷயம்.
ம் நிச்சயமா நீங்கள் இப்போ பன்னெண்டு ராசிகள்லையும் வந்து முக்கியமான பலன்கள் அவங்கள பற்றின விஷயங்களை சொல்லிடலாம்.
முதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை dots media நேயர்களுக்கு என் சார்பாகவும் ராகவேந்தருடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று மனதார வேண்டி நிகழ்ச்சிக்கு செல்கிறேன்.
நன்றி.
மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களையும் பரிகாரங்களையும் பார்ப்போம். பரிகாரங்கள் நான் ஏற்கனவே சொன்னது தான். விநாயகர் வழிபாடு தான் சிறந்த பரிகாரம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கண்டிப்பாக குடும்ப விஷயத்தை கவனமாக பார்த்துக்கணும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் போய் பஞ்சாயத்து கூடாது. உங்கள் பிறர் குடும்ப விஷயத்தில் நீங்கள் பஞ்சாயத்து செய்தால் உங்கள் குடும்பமே பஞ்சாயத்துக்கு வந்துடும். ஜாக்கிரதையாக இருங்க. அதே சமயம் பெரிய அளவுக்கு ஏற்றம் ஏற்படும். சுபகாரிய அமைப்பு கண்டிப்பாக தீரும். டக்கு டக்குன்னு கல்யாணம் வரும். புத்திர சந்தான பிராப்தம் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். வீடு நலம் வாங்க வேண்டும் நினைக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பயணங்கள் சமயத்தில் அண்டை அயலார்ட்டு விஷயத்தில் ஆண்களாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் தான் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஒரே ஒரு விஷயம்தான் சிம்மத்துக்கு நெகட்டிவ். எனவே கேளிக்கை, ஜென்ரலாக போயிட்டு சோஷியல் ட்ரிங்க்கு இதெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. வெளியில் போய் கிளப்பாக இருந்தாலும் குடும்பத்தாருடன் போங்க. தனிப்பட்ட முறையில் போய் உதவி செய்கிறேன்னு போய் மாட்டிக்காதீங்க. பரிதாபப்பட்டீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு பரிதாபப்படுறதுக்கு நிறைய பேர் வரக்கூடிய நிலைமை வந்துடும். அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்க. உடற்பயிற்சி செய்யக்கூடிய ராசிக்காரர்களில் சிம்ம ராசிக்காரர்கள் தேக ஆரோக்கியம் மிக மிக கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நரம்பு, வயிறு, கழிவுகள் போகிற இடம், ஜீரண உறுப்புகள் பாதிப்பு, மலக்குடலில் பாதிப்பு வரலாம், பைல்ஸ் போன்ற பாதிப்பு வரலாம். எனவே ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக எடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள், நீர்க்காய்கள் அதிகமாக எடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணியே குடிக்க மாட்டீங்க, ட்ரை ஸ்கின் அலர்ஜி வரும், அதை பார்த்துக்குங்க. சிம்ம ராசிக்காரர்கள் பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். குடும்பத்தில் மட்டும் வெள்ளை கொடியெல்லாம் காட்டாதீங்க, வெள்ளை பெட்ஷீட்டை வச்சுக்கோங்க. பொன் புருஷனாக இருந்தாலும் பொண்டாட்டியாக இருந்தாலும் நல்ல வெள்ளை பெட்ஷீட்டே மூடிக்குங்க. வெள்ளை பெட்ஷீட் என்றால் உடனே நெகட்டிவாக போகாதீங்க. சமாதான கொடியை இல்லாமல் சமாதான பெட்ஷீட்டை காட்டினீர்கள் என்றால் குடும்பம் சுபிட்சமாகும். குடும்பத்தில் போய் இப்படி தான் அப்படி தான் என்று உங்களுடைய இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் எல்லாம், இந்த ஆணவ போக்கு, இராணுவத்தினுடைய மிடுக்கெல்லாம் காட்டாமல் இருந்தால் நீங்களும் நன்றாக இருப்பீர்கள், குடும்பமும் நன்றாக இருக்கும்.